தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Loksabha தேர்தலை முன்னிட்டு தமிழக கட்சிகள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் தீவிரமாக இறங்கியுள்ளன. திமுகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. கடந்த இருபத்தி எட்டில் காங்கிரசுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது. அடுத்த கட்டமாக வரும் ஒன்பதாம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. அடுத்த கட்டமாக நேற்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் பேச்சு நடந்த நிலையில் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மதிமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்தது. காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக என அனைத்து கூட்டணி கட்சிகளுமே கடந்த தேர்தலை விட கூடுதலாக ஒரு தொகுதியையாவது எதிர்பார்ப்பதாக தெரிகிறது. காங்கிரஸ் பனிரண்டு தொகுதிகளையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக தலா மூன்று தொகுதிகளையும் கேட்பதாக கூறப்படுகிறது. கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இரண்டு தொகுதிகளை எதிர்பார்ப்பதாக தெரிகிறது. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு கடந்த தேர்தலைப் போலவே தலா இரண்டு சீட்டுகளையும் காங்கிரஸ் கட்சிக்கு ஏழு சீட்டுகளையும் ஒதுக்க திமுக முன்வந்துள்ளது. இந்த எண்ணிக்கைக்கு கூட்டணி கட்சிகள் உடன்படாததால் மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. மற்ற கட்சிகளுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனான பேச்சுவார்த்தை தாமதமாவது ஏன் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அக்கட்சி நான்கு தொகுதிகள் கேட்டு குறைந்தபட்சம் மூன்று தொகுதிகள் நிச்சயம் வேண்டுமென வலியுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. இப்போது அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் இதே நிலைதான் தொடரும் என்பதால் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டு விசிகாவை பேச்சுவார்த்தைக்கு அழைக்க திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி விடுதலை சிறுத்தைகள், இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிகளுடன் வரும் பனிரெண்டில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக அமைச்சர் பெரியசாமி தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தை எப்ப இறுதி செய்யப்படும் சார்?
இது தலைவர் வந்தோடனே இது செஞ்சுக்கலாம்.
விசிக ஐயுஎம்எல் கட்சியோட எப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது?
ஆ,
விசிக ஐயுஎம்எல் கட்சியோடு சார், இப்ப நேற்று பத்து நாள்ல முடியும்னு சொன்னீங்க.
கூப்பிட போகிறோம்.
கடந்த சார், கடந்த முறை வந்து பத்து நாள்ல முடியும்னு சொன்னீங்க. இன்னும் எத்தனை நாள் ஆகும் சார்?
பத்து நாள் ஆகலையே, ஆகலையே. இப்போ மூணு நாள் தானே ஆகுது சொல்லி. அதெல்லாம் ஒன்று உறுதியாக முடியும்.
புதிய புதிய கட்சி புதிய கட்சி புதிய கட்சி ஏதாவது வரும்.
மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு அழைப்பு
அது தலைவர் தான் கேட்கணும், குழு தலைவர் தான்.
ஓகே.
தலைவர் வெகு சீக்கிரமாக தலைவர் வந்த உடனே இறுதி செஞ்சுருவோம்.